Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் எதுக்குடா குட்டிக்கரணம் போட்ட என்று பெரியவா கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய பெரியவா விடிகாலை மூணு அல்லது மூன்றரை மணிக்குள் எழுந்து விடுவார். ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி என்று ஹரிநாம கோஷத்துடன் எழுந்து வருவார். வெளியே வந்ததும் விஸ்வரூப தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கும் சுமங்கலி பெண்கள் அந்த விராட் ஸ்வரூபத்துக்கு கற்பூர ஹாரத்தி காட்டுவார்கள். பக்தர்கள் இந்த அற்புத தரிசனத்தை கண்ணும் மனசும் குளிர குளிர காண்பார்கள். பெரியவா சில சமயம் ஏதாவது ஒன்றிரண்டு வார்த்தைகள் யாருடனாவது பேசுவார். பிறகு கொட்டாய் பக்கம் சென்று காலை கடன்களை முடித்து கொண்டு வருவார். அதன் பின் ஒரு மணி நேர ஜபத்துக்கு அமர்ந்து கொள்வார். ஸ்ரீ வேதபுரி மாமா, ஸ்ரீ பாலு அண்ணா போன்ற அணுக்கமான பாரிஷதர்கள் அதற்கானதை சித்தம் செய்வார்கள். ஒரு தையலிலை மேல் கங்கை சொம்பில் ஓட்டை போட்டு வைத்து விபூதி, மடல், கடிகாரம் எல்லாம் வைப்பார்கள். பெரியவா கங்கா தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணிக்கொண்டு சிரசிலிருந்து பாதம் வரை விபூதியை தடவிக்கொள்வார். பரமேஸ்வரனுக்கு பஸ்மத்தால் அபிஷேகம் செய்தது போல் காட்சி அளிப்பார். அதன் பெயர் விபூதி ஸ்நானம். பிறகு விபூதியை குழைத்து நெற்றியில் இட்டுக்கொண்டு தேஜோமயமாக ஜொலிப்பார். அதன் பின் பஞ்சாங்க படனம் பண்ண சொல்வார். பஞ்சாங்கம் வாசிப்பதை பெரியவா எப்போதுமே உன்னிப்பாக கேட்பார். பஞ்சாங்கம்னா திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இந்த அஞ்சும் சேர்ந்ததுதான். திதியை சொன்னா ஐஸ்வர்யம் சேரும், வாரத்தை சொன்னா ஆரோக்கியம் கிடைக்கும், நட்சத்திரத்தை சொன்னா பாவம் போகும், யோகத்தை சொன்னா வியாதி போகும், கரணத்தை சொன்னா காரிய சித்தியாகும். எல்லாரும் தினமும் பஞ்சாங்கம் வாசிக்கணும். இது பெரியவா திருவாக்கு. ஸ்ரீ வேதபுரி மாமா சின்ன பையனாக இருக்கும்போதே பெரியவாளால் ஆட்கொள்ளப்பட்டு பெரியவாளுடனேயே சதா வசிக்கும் பாக்கியம் பெற்றவர். ஒரு நாள் பெரியவா மௌனத்தில் இருந்தார். குட்டி பையனான வேதபுரி அன்று பஞ்சாங்கம் படிக்க ஆரம்பித்தார். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம் படிச்சாச்சு. கரணம் படிக்க மறந்துவிட்டான். பெரியவாளும் அவனாகவே வாசிக்கட்டும் என்று பேசாமல் இருந்தார். ம்ஹும், வேதபுரிக்கு தான் கரணம் வாசிக்கவில்லை என்பதே தெரியவில்லை. குழந்தை பெரியவாளுக்கு குழந்தையுடன் விளையாட ரொம்ப பிடிக்கும். வேதபுரியிடம் குட்டிக்கரணம் போடுவது போல் கையால் சைகை செய்தார். கரணம் என்பதை ஞாபகப்படுத்துகிறாராம். குட்டி பையனுக்கு குட்டிக்கரணம் தானே முதலில் ஞாபகத்துக்கு வரும். பெரியவா சைகையும் பண்ணிவிட்டாரே. இப்படியும் அப்படியுமாக ரெண்டு மூணு குட்டிக்கரணம் போட்டான்.
கனக சபையில விகாரர் முன்னால் மௌனமாகவே கட்டாயம் உள்ளுக்குள் விழுந்து விழுந்து சிரித்திருக்கும் நம் வயசான குழந்தை. பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பாரிசதர்கள் சிலர் வேதபுரியின் குட்டிக்கரணத்தைக் கண்டு சிரித்து விட்டார்கள். அதற்குள் வேறு யாரோ அன்று என்ன காரணம் என்பதை வாசித்தார்கள். வெளியே வந்ததும் ஒரு பாரிசதர் வேதபுரியிடம், நீ எதுக்குடா பெரியவா முன்னாடி குட்டிக்கரணம் போட்ட? பெரியவா சைகையில குட்டிக்கரணம் போட சொன்னா, அதான் போட்டேன் என்று சொன்னான். உன்னை பஞ்சாங்கத்துல கரணம் என்னன்னு படிக்க சொன்னாடா பெரியவா என்று அவர் சொன்னார். வேதபுரி தனக்குத்தானே மக்கு பித்துக்குளி என்று சொல்லிக்கொண்டு வேறு வேலையை பார்க்கச் சென்றான். மறுநாள் காலை பெரியவா வேதபுரியை பார்த்ததும் பொங்கிடும் சிரிப்பை அடக்கி கொண்டு, நேத்திக்கு ஒன்ன கரணம் படின்னு சொன்னேன், நீ எதுக்கு குட்டி கரணம் போட்ட என்று கேட்டார். வெள்ளையான மனசுடன், உம்மாச்சி கையால குட்டி கரணம் போட்டேல், அதான் நானும் போட்டேன் என்று அவன் சொன்னான். பெரியவா முந்தின நாளிலிருந்து அடக்கி வைத்திருந்த சிரிப்பை இப்போது அமிர்தவாகினியாக ஓடவிட்டார். உம்மாச்சி, நீங்க ஏன் இப்படி மௌனமா இருக்கேல் என்று கேட்டான். நான் அம்பாளை நினைச்சுண்டு இருக்கேண்டா, வெள்ளையான பால் போன்ற பதில் வந்தது தன் மைந்தனின் கேள்விக்கு பதிலாக. ஒரு நாள் பெரியவாளை தரிசனம் செய்ய சிரோமணி பட்டம் பெற்ற பண்டிதர்கள் நாலைந்து வித்வான்கள் வந்தார்கள். பெரியவா சாஸ்திர விஷயங்களை அவர்களுடன் சம்பாசித்துக் கொண்டிருந்த போது பேச்சுவாக்கில், இங்கே வர்றவாள்லாம் நமஸ்காரம் பண்ணினா நான் திருப்பி நாராயண நாராயணன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றேன். நான் சன்னியாசி, ஆனா சம்சாரிகள் நீங்கள்லாம் என்ன சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவேல் என்று கேட்டார். தீர்க்காயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு சொல்லுவோம் பெரியவா என்று சொன்னார்கள். சரி, அதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார். ரொம்ப நாள் தீர்க்கமான ஆயுசோட சௌக்கியமா இருன்னு அர்த்தம் என்று சொன்னார்கள். அங்கிருந்த எல்லா வித்வான்களிடமும் வரிசையாக கேட்டார். அதே அர்த்தம்தான் என்று எல்லாருமே ஆமோதித்தனர். பெரியவா கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துவிட்டு ஒரு அழகான புன்னகையோடு, நீங்க அத்தனை பேரும் சொன்ன அர்த்தம் தப்பு என்று சொன்னார். பண்டிதர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. அது எப்படி? ஏதோ கொஞ்சமாக சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கூட இதற்கு அர்த்தம் சொல்லிவிடுவார்கள். அவ்வளவு சுலபமான சொல், அது எப்படி தப்பாகும்? ஒன்றும் புரியவில்லை.
என்று நினைத்தார்கள். நானே சொல்லட்டா என்று பெரியவா கேட்டார். பெரியவா தான் எங்களுக்கும் சொல்லணும் என்று அனைவரும் காதை தீட்டிக் கொண்டார்கள். இருபத்தேழு யோகங்கள்ல ஒரு யோகத்தோட பேர் ஆயுஷ்மான். பதினோரு கரணங்கள்ல ஒரு கரணம் பவங்கிறது. வார நாட்கள்ல சௌமிய வாசரம்னு புதன்கிழமை. இந்த மூணும், அதாவது புதன்கிழமையில ஆயுஷ்மான் யோகமும் பவ கரணமும் சேர்ந்து வந்தாக்க அந்த நாள் ரொம்ப ஸ்லாகியமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஆயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு இந்த மூணும் கூடி வந்தா என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்குமோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்றேன்னு அர்த்தம் என்று பெரியவா சொல்ல அத்தனை வித்வான்களும் ஒரே நேரத்தில் தண்டம் போல பெரியவா சரணத்தில் விழுந்தனர். நாலைந்து சிரோன்மணிகள் அஞ்சாறு வித்யா வாசஸ்பதிகள் இருந்தும் கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லிக் கொண்டிருந்த இத்தனை எளிய வாழ்த்துக்கு இவ்வளவு ஆழ்ந்த அர்த்தத்தை காட்டி கொடுத்த அந்த ஞான மேருவின் முன் ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுவதை விட வேறு என்ன செய்ய முடியும்? இதைத்தான் தமிழில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்களோ? புதன்கிழமையோடு இந்த யோகமும் கரணமும் சேர்ந்து அமையும் நல்ல நாள் அரிது என்பதால் சிரோன்மணிகளுக்கான ஒரு வகை பாடம் இது. செல்ல பிள்ளைக்கு வேறு மாதிரியான பாடம் நடத்தினார் நம் பெரியவா. இது போல பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். Thank you.